இன்னொரு குடம் படியா, சும்மா என்னமா.
அதெல்லாம் முடியாதுமா, ஆளுக்கு ஒரு குடம் தான்.
நம்மளே லைன்ல நிக்க சொல்லுவானுங்களோ? சேச்சே, நாம இந்த ஏரியா விஐபி இல்லையா? குடத்தை கொடுத்தோம்னா புடிச்சே கொடுத்துருவானுங்க. டோட்டல் மெட்ராஸ் லாரி கடையில் நிக்குதே. நான்சென்ஸ். தல்லே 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 தல்லே.
போய் வசூல் இல்லையா? போயா, யோ, போயா. இத்தனை பேர் நிக்கிறாங்களே, கண் தெரியல?
பணம் வேணா வாங்கிடா.
யோ, பணம் கொடுக்கறவெல்லாம் இங்க வச்சுக்காத, போ.
யோ, முக்கால் ட்ரெஸ்ல போட்டுக்கிட்டு 3 குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்துட்டேன்.
ஏய், என்ன போய் லைன்ல நிக்க சொல்றியா? நான் யார் தெரியுமா?
யாரு? ஆமா, பாரின்னு. நாங்க பார்க்காத பாரினா? போயா.
அட, குடத்தை கொடுமா.
போவியா?
கொஞ்சம் பாரு. சிஸ்டர், கொஞ்சம் தள்ளிங்க.
யோ, நாங்களாம் லைன்ல இருக்கிறோம், நீ பெரிய இவன் மாதிரி நடுவுல போறியா? வாயா அந்த பக்கம்.
ஐயா, சை. சொந்த வீடுல அவங்களுக்கு எல்லாம் தனி லைன் போடுங்கப்பா. யோ, தூங்கிட்டு இருக்காம நகரியா?
சும்மா இருயா.
சரி, போ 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 போ. இருப்பா, அட இருப்பா.
யோ, தண்ணி காலியாச்சே, போங்கயா.
இது தண்ணி இல்லையா?
ஏம்பா போலாம், ரைட் ரைட்.
அட
போலாம், வண்டி எடு, ரைட்.
மாப்பிள்ளைங்க லூஸ் தனமா கத்துவானுங்களே. சிஸ்டர், 1500 கேட்டா கூட கொடுத்துறேன். மாப்பிள்ளைங்க பாத்ரூம் இருக்கானுங்க, ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனா வெளியிலேயே வர முடியும்.
அந்த ஆளை அங்கேயே இருக்க சொல்லு.
அம்மா, எவ்வளவு வேணா தரமா.
அட போவியா?
உன் பணத்தை காட்டுறியா? மூஞ்சிய பாரு, மூஞ்சிய நல்லா.
அத்தை, லட்சுமி, மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு போய் கொடுங்களேன்.
நீங்க சும்மா இருங்க. யார பார்த்து பரிதாபப்படணும்னு உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு தானே முத முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு. இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு. பட வேண்டியது நிறைய இருக்கு, இதுக்கெல்லாம் நீங்க பரிதாபப்படாதீங்க. வாங்க.
தண்ணி திருட வேண்டியது.
விடியா, இதான் நீ பாரில இருந்த லட்சணமா? தண்ணிய திருடுற, மூஞ்சிய பாரு மூஞ்சிய. வந்துட்டாங்க.
மாமா, என்ன மாமா தண்ணி?
டேய், நீ என் வீட்டுல பிச்சை எடுத்து வளர்ந்தவன், நீ எனக்கு பிச்சை கொடுக்குறியா? போடா போடா. தண்ணி இல்லாம போனா ரணகளம் தான்.
வராம்பாரு உங்க அப்பன் அண்ணக்காவடி மாதிரி.
பல்லு கூட வளர்க்காம கிளம்பிட்டா பவுடர் பார்த்தா.
ஏய் மாமா,
மாப்ள மாப்ள, தண்ணி இல்லாம பாத்ரூம் குள்ள உட்காந்துருந்தீங்க, அப்புறம் எப்படி வெளியில அப்படியே வா. ஐயா,
இந்த மேட்டர்லாம் உன்கிட்ட கேட்டனா? ஒன்லி வாட்டர் தானே கேட்டேன். பழனிக்கு காவடி தூக்குற மாதிரி காலி கூடத்தோட அலைஞ்சிட்டு இருக்கிற, எங்க போச்சு வாட்டர்?
இல்ல மாப்ள, கார்பரேஷன்கார தண்ணி தீந்துருச்சுட்டா பின்னாடி ஒரு அடி பைப் இருக்கு, அதுல வாசல் போயிருச்சு. ஒரு வாசல் வாங்கி மாட்டி அடி அடி நடிச்சு கொண்டு வந்துடுறேன்.
அடி பம்பு, வாட்டர், கிரீஸ், செக். முனிசிபாலிட்டி வாட்டர்ல குளிக்கிற பாடியா இது? என் பர்சனாலிட்டி என்ன ஆவறது? இத பார், இதெல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நீ உடனடியா வீட்டுக்கு போய் கரண்ட், சர்வெண்ட், ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி வை. நான் போய் அடையார் பார்க்ல ஸ்டே பண்ண போறேன்.
ஐயோ மாப்ள, இவ்வளவு பெரிய வீட்டை வச்சுட்டு பார்க்ல படுத்தீங்கன்னா அங்க நாய் இருக்கும், துரத்தி துரத்தி கடிக்கும் மாப்ள. அப்புறம் தொப்புல சுத்தி
ஐயோ, மூளையே இல்லாம மேல் மாடியை வேக்கண்டா வச்சிருக்கான் உங்க அப்பன். வீட்டுல டார்ச்சர் கொடுக்கறான், தெருவுக்கு வந்து டார்ச்சர் கொடுக்கறான். அடையார் பார்க்ன்றத பார்க் இல்ல மேன், அடையார் பார்க்ன்றது ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல். அங்க நான் போய் நான் ஸ்டே பண்ண போறேன்.
வெரி குட், நம்ம ஸ்டேட்டஸ் கரெக்ட்டா இருக்கும் மாப்ள.
ஓ, வண்டிக்குள்ள ஏறு.
மாப்ள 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 மாப்ள
கம் ஆன் போயா. காட்டுறேன், மாமியை கொண்டு வந்து காட்டுறேன். போ போயா.
மாப்பிள, மத்தியானம் லஞ்சுக்கு என்ன மாப்பிள பண்றோம்?
இந்த வலது கண்ணை பொறிச்சு வை, வந்து சாப்பிடுறேன். டிரைவர் வண்டி எடு.
ஐயோ பிரேக் அடிக்கோ. யாரா அவன்? முட்டாள். ஓ மாப்பிள.
என்ன மாமா?
அதுல மாப்பிள, பைப்புக்கு பக்கத்துல போன தண்ணி தீர்ந்துச்சுட்டா.
அது சரி, மூஞ்சில உருப்படியா இருந்ததே கண்ணு ஒண்ணுதான், அது என்னாச்சு?
குத்திட்டார்.
குத்திட்டாரா?
மாப்பிள்ளையாச்சே.
சொல்லு.
அப்பா, நாங்களும் அதே ஹோட்டல்ல போய் தங்க போறோம்.
அவங்களுக்கு ஃபோன் பண்ற மாதிரி எங்களுக்கும் ஃபோன் பண்ணுங்க. அவங்க வரும்போது நாங்களும் வரோம்.
ஐயோ
உங்க அப்பனுக்கு அறிவே கிடையாது.
போகடா.
ஏய் இந்தா அம்மா சாப்பாடு போடுற, எல்லாரும் நல்லா சாப்பிடுங்கடி, அப்பதான் சீக்கிரம் பெருசாக முடியும்.
அருமையான மணல், அழகான கடல், ஆரோக்கியமான காற்று. இந்த மாதிரி நேரத்துல மட்டும் என் ஜெனிபர் என் கூட இருந்தான்னா ஐயோ நேரம் போறதே தெரியாதே. அன்பே, நீ எங்க இருக்க?
என் செல்லம், என் குஞ்சு.
என்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு?
அடியே சரோஜா, பையனை போய் இடிச்சுக்கிட்டு நிக்கிற?
ஜெனிபரே தான். என்ன பிச்சைக்காரி மாதிரி கன்றாவியா இருக்கா?
அம்மா போடுற, வாரி வாரி சாப்பிடுங்க. குஞ்சு செல்லம்.
ஐயோ, பன்னிய கொஞ்சம் சுத்தி பன்னியா தெரியுது. ஃபாரின் காரி மாதிரி நம்மகிட்ட வந்தா கெட்டப்பே வேறையாவுல இருக்கு. ஐயோ
என் செல்லம், என் தங்கம், என் ராஜாத்தி, உங்க குடிக்கிறியாடி தங்கம்?
తొందరగా రండి రండి, తొందరగా రండి రా.
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా.
బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా, ఐస్ అడుగుతున్నాడే.
తీసిరా.
రా, రా.
రా రంగమ్మ రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம். ஆட பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், 100 வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் a guide. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். 100 rupees கொடுப்பியா?
ఇస్తానండి.
சரி வாடா.
வணக்கம் சார்.
நமஸ்காரம்
சார். இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு 25 ரூபா சார்ஜ்.
బాబు, నాకు தமிழ் తెలువదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே, 75 வருஷமா நான் இங்க தான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. 100 ரூபா, 100 rupees charge.
ఇస్తాను.
வாடா வாடி.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
எட்டனாவுக்கெல்லாம் இதை தர மாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டேய் மண்டையா, இந்த சிலைகள்லாம் 10ஆம் நூற்றாண்டுல செஞ்சது. செய்யும் போது சின்னதா தான் இருந்தது, மழை பெஞ்சு வளர்ந்துருச்சு. வாடி உனக்கு இருக்குடி.
இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
அழகா.
டேய் மண்டையா, அலிபாபாவும் 40 திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல, எனக்கே புரியல. அலிபாபா நலப்பை தொங்குலு இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க. டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా?
அழகு பத்தி எவன் பேசுறது இல்ல, வா
రండి.
ராங்கடா. டேய், இதான்டா 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய், காது இல்லடா டிராகுலா.
ఇది డ్రాగుల్లా కాదు. లేదు, జురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ, 100 ரூபா பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. 100 ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா 5 ரூபா கழிச்சுக்கோ, 95 ரூபா எடுறா. எட்ரா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
டேய், அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
டேய், தர்றா பணத்தை.
బావా కొట్టు.
என்ன பாவா காவான்? டேய், டேய், படுவா, பிச்சு புடுடா.
బావా,
வாடா, கேளுடா. நீங்களா?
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 டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்கும்.